பாலா பாலா பேசுகிறேங்க. இப்போ நம்ம என்ன வண்டி பார்ப்போம்னா செவர்லெட் என்ஜாய்ங்க. அது முன்னாடி பார்த்தீங்கன்னா பாலா கார்ஸ் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வேலூர் மாவட்டம் காட்பாடி, காட்பாடி சித்தூர் பஸ் ஸ்டாண்டு விஐடி போகிற பழைய காட்பாடி நம்ம ஆஃபீஸ் அமைஞ்சிருங்க. நேற்று பாருங்க, நேற்று ரெண்டு வண்டி கொடுத்துட்டோம். அந்த விஸ்டா போட்டு வந்தோம். தூத்துக்குடி கொடுத்துருங்க அந்த வண்டி. அந்த விஸ்டாவும் போயிடுச்சு. சார் வந்து சோல்டு வீடியோ வேணாம்னால போடல. இப்போ இந்த வண்டி வீடியோ போடும்போது அதை ஆட் பண்ணி போடுறோம். வண்டி டீட்டெயில் சொல்லி பாருங்க. ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு சிங்கிள் ஓனருங்க. A C, power steering, power window, central lock, double air bag, alloy wheel, roof A C, central lock, mirror எல்லா ஆப்ஷன் வந்துருங்க. இது வந்து டீசல் வண்டி. இது வந்து கஸ்டமர் வந்து நாலாயிரம் ரூபாய் நாலே கால் ரூபா சொல்லிருந்தாரு. சார் அவ்வளோ போகாதுன்னு சொல்லியிருக்கோம். நாலு லட்ச ரூபாய் ஒர்ச் பண்ணி தரலாங்க. நேரில் வந்து பாருங்க. பாலா கார்ஸ் இருக்கிற பார்த்தீங்கன்னா வேலூர் மாவட்டம் காட்பாடிங்க. இந்த வண்டியை பார்த்தீங்கன்னா நீங்க பேசிக் மாடலே எல்எஸ் மாடலே மூணு ஐம்பது மூணு நாற்பதெல்லாம் போட்டிருக்காங்க. நம்ம டாப் மாடல் கொடுக்குறோங்க. டாப் மாடல் வண்டியை மூணு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு வெரி ஃபைனலாக கொடுத்துடலாம். நேரில் வந்து பாருங்க. தொடர்ந்து இந்த மாசத்துலேயே பார்த்தீங்கன்னா இருபது வண்டி கொடுத்துருக்குறோங்க. இருபது வண்டியும் தரமான வண்டி தான் கொடுத்துருக்கோம். தூத்துக்குடி கொடுத்துருக்கோம், ராமேஸ்வரம் கொடுத்துருக்கோம், தஞ்சாவூர் கொடுத்துருக்கோம், திருநெல்வேலி கொடுத்துருக்கோம். எல்லாமே லாங்கில் தான் கொடுத்துருக்கோம். அங்கே போயிட்டு சார் நல்லா வண்டி நல்லா இருக்குன்ட்டு கால் பண்ணி சொல்கிறாங்க. அந்த ஒரு பேர் தாங்க நம்மளுக்கு வேணும். தரமான வண்டி கொடுக்கணும். சரியில்லாத வண்டி கொடுக்க மாட்டோம், எப்போ இருந்தாலும் கொடுக்க மாட்டோம். நேற்று கூட பாருங்க, தூத்துக்குடி வண்டி கொடுத்துங்க. அவர் போயிட்டு அங்கேருந்து கால் பண்ணார், சார் வண்டி நல்லா இருக்கு ஊருக்கு வந்துட்டான்னு கால் பண்ணி சொல்லியிருக்காரு. அது மாதிரி கொடுக்குற வண்டி தரமாக கொடுப்போம். எப்பவும் பாலா கார்ஸை நம்பி வாங்க, நல்ல பொருள் தான் கொடுப்போம். இப்போ இந்த வண்டியினுடைய ஃபுல் டீட்டெயில் பார்த்துலாம் வாங்க. பாருங்க, வண்டி எவ்வளோ ஒரு தரமாக இருக்கு பாருங்க. டிஎன் பத்தொம்போது எம் அறுபத்தி ஒன்று அறுபத்தி மூணு நம்பர் நம்பர் பிளேட்டு போட்டிருக்காரு. எடுத்து வந்து கொடுத்துருவாருங்க. அது போட்டு போட்டு கொடுத்துறோம். டயர் ஆவரேஜாக எண்பது காசு கண்டிஷன் இருங்க. ஏஸ் இந்த வண்டியில் டீசல் வண்டிங்க. இது வண்டி தரமாக இருக்குங்க. ஃபுல் ஆப்ஷன் வண்டிங்க இது. இன்னைக்கு பேசிக் மாடலே நீங்கள் தாராளமாக செக் பண்ணி பார்க்கலாம். மூணு ஐம்பது மூணு அறுபதெல்லாம் போட்டிருக்காங்க. நம்ம டாப் மாடல் கொடுக்குறோங்க. டபுள் ஏர் பேக் வந்துடும் பாருங்க. ஃபீச்சர் பார்த்தீங்கன்னா டபுள் ஏர் பேக் வந்துடும் இந்த வண்டியில். ரூப் ஏசி வந்துடும், சென்ட்ரல் லாக் வந்துடும், மிரர் அட்ஜஸ்ட்மெண்ட் வந்துடும், பவர் விண்டோ வந்துடும் பாருங்க. எல்லா மிரர் அட்ஜஸ்ட்மெண்ட் வந்துடும், சென்ட்ரல் லாக் வந்துடும். இது கீயே வேற மாதிரி வருங்க. ஃபுல் ஆப்ஷனுக்கு பாருங்க, இதனுடைய கீயே வேற மாதிரி வரும். இதுலேயே உங்களுக்கு லாக் பண்ணிக்கலாம், ஓப்பன் பண்ணிக்கலாம். வண்டி வந்து நல்லா தரமான வண்டிங்க. இந்த வண்டி உண்மையிலே மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு லட்சத்தி இருபத்தி ஒன்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கும். கிலோமீட்டர் கூட பாருங்க, ஒரு லட்சத்தி இருபத்தி ஒன்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கும். வண்டி ஒரு தரமான வண்டி கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப ரேருங்க மார்க்கெட்டில். அதுவும் டீசல் வண்டி பதினேழு பதினெட்டு தாராளமாக மைலேஜ் கிடைக்குங்க. இந்த வண்டி லைவ் லைவ் கிலோமீட்டர் ஓடிக்குது. ஒன்று இருபத்தி ஒன்பது தான் ஓடி இருக்கு. உண்மை ரீப்ளேஸ்மெண்ட்டாக இந்த அடிப்பட்ட வண்டி, சேஸ் போன வண்டி, அது மாதிரிலாம் எதுவும் கிடையாது. வண்டி நல்லா தரமாக இருக்குங்க. இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. டாப் மாடல் வண்டிங்க இது. எல்டி ஜெட்டுங்க இது. எல்டி கூட கிடையாது. இதுலேயே நாலு ஆப்ஷன் வருங்க இந்த வண்டியிலே பாருங்க. இந்த விஐபி சீட்டு மாதிரி வந்துடும் அந்த வண்டியில. ரூப் ஏசி வந்துருங்க. எர்டிகா என்னென்ன ஆப்ஷன் இருக்கோ அதெல்லாம் வந்துருங்க. டாப்பெல்லாம் கூட பாருங்க, நல்லா க்ளீனாக இருக்குது. பேக் சீட்டெல்லாம் கூட பாருங்க. நீங்கள் எத்தனை பேர் எதுவும் செலவு பண்ணுற மாதிரி இல்லைங்க. வண்டி எடுத்தோமா அப்படியே டிரைவ் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். ஆயில் சர்வீஸ் முதல் கொண்டு பண்ணி வச்சிருக்காங்க.
வண்டி நல்லா நீட்டாக இருக்குங்க. டென்ட்டு, கிராச்சஸ், ரீப்ளேஸ்மெண்ட்டு அது மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. நீங்கள் எட்டுன்னு போய்ட்டு பெயிண்ட் பண்ணுற மாதிரியோ மெக்கானிக் சைட் விட்டு வேலை பார்க்குற மாதிரியோ அதெல்லாம் கிடையாது. ஒரு ஃபேன்சி நம்பரோட வந்திருக்கு. எல்டி ஜெட்டுங்க இது. எல்எஸ் எல்டி எல்லாம் வித்துறாங்க இன்னைக்கு. நம்ம கொடுக்குறது எல்டி ஜெட்டு. டாப்பெல்லாம் கூட பாருங்க, எவ்வளோ ஒரு க்ளீனாக இருக்கு பாருங்க. ஃபுல்லாக காமிக்கிறோம் பாருங்க, பொறுமையாகவே காமிக்கிறோம். நல்லா தெளிவாக இருக்குது, தரமாக இருக்குங்க. இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. வெறும் மூணு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் வெரி ஃபைனலாக கிடைக்குங்க. பார்கெயின் ஆகாது, பார்கெயின் கேட்காதீங்க. இந்த வண்டிக்கு வெரி ஃபைனலாக மூணு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் இந்த வண்டி கொடுத்துடலாம். நேரில் வந்து பாருங்க. எல்டி ஜெட்டுங்க, யாருமே கொடுக்க முடியாதுங்க, கண்டிப்பாக கொடுக்க முடியாது. கஸ்டமர் நாலு லட்ச ரூபா நாலே லட்ச ரூபா சொல்லிட்டு இருக்காரு. வாங்க, ஒரு மூணு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபா வெரி ஃபைனலாக பண்ணி தரேன். நேரில் வந்து பாருங்க. பாலாகாசில் கொடுத்தா தரமாக தாங்க கொடுப்போம். அதனால தான் நம்மகிட்ட நம்பி வந்து எடுத்துகிட்டு போகிறாங்க. தொடர்ந்து நீங்கள் கொடுக்குற சப்போர்ட்டில் தான் எல்லாமே வியாபாரம் பண்ணிட்டு இருக்கோம். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள். ஆல் பெல்லை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் பண்ணிங்கன்னா தான் அடுத்து நம்ம போடுற வீடியோ லைவாக உங்களுக்கு கிடைக்கும். அடுத்தடுத்து நம்ம என்னென்ன வண்டி வீடியோ போடுறோமோ எல்லாமே கிடைக்கும். சார் நம்ம ஆரம்பித்து எட்டு மாதம் தான் சார் ஆகுது. எட்டு மாதத்துல மா மாதத்துக்கு இருபது வண்டி கொடுக்குறோம் சார். குறைய ஒரு அஞ்சாயிரம் சப்ஸ்கிரைபர் வச்சுனே நம்ம இருபது கொடுக்குறோம். என்னுடைய ஃபாலோவர்ஸுக்கும் என்னுடைய சப்ஸ்கிரைபருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் அந்த நேரத்தில். ஏன்னா உங்களால் தான் இந்த லெவலில் வந்திருக்கோம். நம்ம ஐம்பதாயிரம் சப்ஸ்கிரைபரோ ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபரை வச்சு நம்ம மாதம் இருபது வண்டி கொடுத்தா ஐம்பது வண்டி கொடுத்தோன்னு சொல்லலை. அஞ்சாயிரம் சப்ஸ்கிரைபர் வச்சு இருபத்தஞ்சு வண்டி இருபது வண்டி கொடுக்குறோம் மந்த்லி. இந்த மாதம் இருபது இது வரலாம் இருபது வண்டி கொடுத்துருக்கோம். நம்ம முப்பது வண்டி கொடுத்தோம், இருபது வண்டி கொடுத்தோம், ஐம்பது வண்டி கொடுத்தோம், நூறு வண்டி கொடுத்தோம்லாம் சொல்லலை. இருபது வண்டி கொடுத்துருக்கேன் இந்த மாதம் வரலாம். இது வரலாம் எல்லாமே நியூ அப்டேட்டில் வந்து தான் நம்ம போட்ட வண்டியில் எல்லாமே நியூ அப்டேட்டில் வந்திருக்கு. இந்த செவர்லெட் என்ஜாய் மிஸ் பண்ணிடாதீங்க. எல்லாமே உங்களால தான். நம்ம ஃபாலோவர்ஸுக்கும் நம்ம சப்ஸ்கிரைபருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நீங்களாம் நான் நம்பல இந்த நேரத்தில் ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கோங்க. நல்ல இந்த ஃபுல்லாக இந்த மந்த் ஃபுல்லாக இருபது வண்டி கொடுத்துருக்கேன் இது வரலாம். மாருதி ஈக்கோ வந்திருக்கேன். மாருதி ஈக்கோ ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு ரெண்டு ஓனர். வண்டி வந்து தெளிவாக இருக்குங்க. ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாத வண்டி. வண்டி நல்லா நீட்டாக இருக்கும். நாலு டயருமே ஆவரேஜாக இருக்குது. சீட் கவர்லாம் கஸ்டமர் போட்டு எடுத்து வந்திருக்காரு. வண்டி ரப்பிங் பாலிசிலாம் போட்டு வண்டி நீட் அண்ட் குவாலிட்டியாக இருக்குங்க. கஸ்டமர் வந்து ரெண்டாயிரம் டீட்டெயில் சொல்லியிருப்பாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு ரெண்டு ஓனர், பியூர் பெட்ரோல் தாங்க, எல்பிஜி வராது, பியூர் பெட்ரோல் தான். அது கஸ்டமர் வந்து மூணு ரூபா கேட்டிருந்தாரு, ரெண்டு எண்பத்தஞ்சு நிற்கிறாரு. வாங்க ஒரு ரெண்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் இல்லை ஒரு ரெண்டு எழுபதுக்கு வெரி ஃபைனலாக கொடுத்துடலாம். நேரில் வந்து பாருங்க. ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு ரெண்டு ஓனருங்க. மாருதி ஈக்கோ செவன் சீட்டர் வண்டி. வண்டி தெளிவாக இருங்க. ஏசி ஒர்க்கிங்கோட இருக்குது. நாலு டயரும் நல்லா இருக்குது. நேரில் வந்து பாருங்க. ஒரு ரெண்டு எழுபத்தஞ்சுக்கு பேசி எடுத்து கொடுத்துறேன். நேரில் வந்து பாருங்க. அந்த வண்டி இந்த ஃபுல் வியூ பார்த்தலாம். வண்டி பாருங்க எவ்வளோ தெளிவாக இருக்கு பாருங்க. மாருதி ஈக்கோ வண்டி ரொம்ப ரேராக தான் கிடைக்குதுங்க. மாடல் வண்டிங்க ரெண்டாயிரத்தி பதினாலுங்க. நான் சொல்றது பத்தோ பதினொன்னா கிடையாது. ரெண்டு ஐம்பது ரெண்டு அறுபதுலாம் ரெண்டாயிரத்தி பதினாலு ரெண்டு ஓனர் கொடுக்குறாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு ரெண்டு ஓனர். எல்லாம் பாருங்க. ஷீட் கவர்லாம் கஸ்டமரே போட்டிருக்காரு. இப்போ தான் ரப்பிங் பாலிஸோட போட்டு அழகாக நீட்டாக ரெடி பண்ணி எடுத்து வந்து விட்டுருக்காரு. வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. நீங்கள் எடுத்துகிட்டு போய்ட்டு எதுவும் செலவு பண்ணுற மாதிரி இல்லை. சென்டர் சீட் கவர்லாம் கூட பாருங்கள், நல்லா தெளிவாக இருக்குது.
கொடுத்தா தரமாக கொடுப்போங்க, தெளிவாக கொடுப்போம், நீட்டாக கொடுக்குறோம். மாருதி ஈகோ ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு ரெண்டு ஓனர், பியூர் பெட்ரோல் வண்டிங்க. நேரில் வந்து பாருங்கள். ரெண்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபா பண்ணி கொடுக்குறேன். நேரில் வந்து பாருங்கள். வண்டி தரமாக இருக்குங்க. மாருதி ஈகோ வண்டி தரமாக இருக்குது. வண்டியினுடைய ஃபுல் வியூ காமிச்சிடம் பாருங்கள். நிறைய கஸ்டமர் ஃபோட்டோ கேட்குறீங்க, அதனால உங்களுக்காகவே ஃபுல் ஃபுல் வியூ காமிச்சிடம் பாருங்கள். வண்டி பொறுமையாகவே காமிக்கிறோம். ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு ரெண்டு ஓனரு, ரெண்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபா வெரி ஃபைனலாக பண்ணி கொடுக்குறேன். நேரில் வந்து பாருங்கள். ஹுண்டாய் ஐ டென் ரெண்டாயிரத்தி பத்துக்கு ரெண்டு owner, A C power steering power window central lock double key நாலு நியூ பிராண்ட் டயர், ஏசி ஒர்க்கிங்கோட இருக்குங்க. ஒரு லட்சத்தி எழுபத்தி ஏழாயிரம் ரூபாய் பண்ணி கொடுக்குறேங்க இந்த வண்டி. இன்னைக்கு மார்க்கெட்டில் ரெண்டு லட்ச ரூபா போயிட்டு இருக்கு. ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் வரையும் ஃபைனலாக பண்ணி கொடுக்கலாம். வண்டி பாருங்க, எவ்வளோ ஒரு தரமாக இருக்கு பாருங்க. A C power steering power window central lock நாலு நியூ பிராண்ட் டயருங்க, டச் ஸ்கிரீன் செட்டு. வண்டி தனி வீடியோ போட்டிருப்போம், தனியாக வீடியோ போட்டிருக்கோம் பாருங்க. உண்மையிலே அந்த ஐட்டம் மிஸ் பண்ணிடாதீங்க, தரமாக இருக்குங்க வண்டி ஹுண்டாய் ஐ டென். அடுத்து பாருங்க, இன்னொரு செவர்லெட் என்ஜாய் நம்மகிட்ட இருக்குது. ஆல்ரெடி வீடியோ பண்ணியிருப்போம். ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு ரெண்டு owner, A C power steering power window central lock roof A C எல்லாமே வந்துருங்க இந்த வண்டிலையும். எல்எஸ் வேரியண்ட்டுங்குது. ஓனர் ரெண்டு ஓனர், இன்சூரன்ஸ் லைவில் இருக்குது. வண்டி பாருங்க, இதுவும் டீசல் வண்டி தாங்க. வண்டி தெளிவாக இருக்குங்க. மூணு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் ரூபா வெரி ஃபைனலாக கொடுத்துடலாம் அந்த வண்டி. ஆல்ரெடி மூணே முக்கால் ரூபா, மூணு அறுபத்தஞ்சு, மூணு எழுபதுலாம் போட்டிருப்போம். மூணு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் ரூபா வெரி ஃபைனலாக கொடுத்துடலாம். ரெண்டு வண்டியுமே தரமாக இருக்குங்க. ரெண்டு என்ஜாயும் தரமாக இருக்குது. எந்த வண்டி வேணுமோ வாங்க. செவன் சீட்டர் நிறைய கஸ்டமர் கேட்டிருந்தீங்க. வண்டி பாருங்க, ரெண்டு வண்டியுமே எவ்வளோ அப்படியே பெஸ்ட்டாக நிற்கிது பாருங்க. பெஸ்ட்டு குவாலிட்டியாக நிற்கிது பாருங்க. பெஸ்ட்டாக கொடுக்குறோம், தரமாக கொடுக்குறோம். வாங்க, ரெண்டு என்ஜாய் இருக்குது நம்மகிட்ட. எந்த வண்டி பிடிச்சிருக்கோ வந்து எடுத்துகிட்டு போங்க. கொடுக்குற பொருள் தரமாக கொடுக்குறோம். நல்லா தான் வியாபாரம் பண்ணிட்டு இருக்கோம். எல்லாம் உங்களுடைய ஆதரவால், உங்களுடைய சப்போர்ட்டில் நிறைய வண்டி. அடுத்து பாருங்க, டாடா இண்டிகா நிறைய கஸ்டமர் கேட்டிருந்தீங்க. ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு ரெண்டு ஓனருங்க. ஏசி பவர் ஸ்டேரிங் மட்டும் தான் வரும், ஓனர் இல்லைங்க. ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு ரெண்டு ஓனர். வண்டி பாருங்க, எவ்வளோ தெளிவாக இருக்குது பாருங்க. டாடா இண்டிகா நாலு டயருமே நியூ பிராண்ட் டயர் தாங்க. ஏசி ஒர்க்கிங்கோட இருக்குது. ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் வரை ஃபைனலாக கொடுக்கலாம். நேரில் வந்து பாருங்க, ஒரு சின்ன வித்தியாசம் வேணால் பண்ணி தரலாம். ரொம்ப பார்கெயின் ஆகாது. வண்டி பாருங்க, எவ்வளோ தெளிவாக இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு ரெண்டு ஓனர் டாடா இண்டிகா ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா கொடுத்துடலாம். நேரில் வந்து பாருங்க. சாண்ட்ரோ ரெண்டாயிரத்தி ஏழுக்கு ரெண்டு owner, A C power steering power window வந்துடும். ரெண்டாயிரத்தி ஏழுக்கு ரெண்டு ஓனர், நாலு நியூ பிராண்ட் டயர், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரலும் எஃப்சி கரண்ட்டில் இருக்குது. ஏசி ஒர்க்கிங்கோட இருக்குது. கஸ்டமர் வந்து ஆல்ரெடி நிறைய கேட்டிருந்தாங்க. ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம் ரூபாய் வரி ஒரு லட்சத்தி பதினேழாயிரம் ரூபாய் ஆல்ரெடி சொல்லியிருந்தாரு. ஒன்று பதினஞ்சு வரி ஃபைனலாக கொடுத்துடலாம் அந்த வண்டி. நேரில் வந்து பாருங்க, பார்கின் ஆகாது இந்த வண்டியும்.
வெரி ஃபைனலாக ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம் ரூபாய். ஹுண்டாய் சாண்ட்ரோ ரெண்டாயிரத்தி ஏழுக்கு ரெண்டே ரெண்டு ஓனர், எஃப்சி லைவ் இருக்கிற வண்டி. நேரில் வந்து பாருங்கள். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆல் பெல்ல கிளிக் பண்ணி வீடியோ பார்த்தீங்கன்னா அடுத்து நம்ம போடுற வீடியோ ஒன்று நோட்டிஃபிகேஷன் வருது. என்ன வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டு வாங்க. பாருங்க, டாடா மான்சாங்க. நிறைய கஸ்டமர் கேட்டிருந்தீங்க. ஆல்ரெடி ஒரு வண்டி போட்டோம், அது உடனே சோல்ட் அவுட் ஆச்சு. டாடா மான்சா ரெண்டாயிரத்தி பத்துக்கு ரெண்டு owner, A C power steering power window central lock ரெண்டு கீ. அந்த அந்த ஐட்டனுக்கு ரெண்டு கீ இருக்குது, இந்த வண்டிக்கு ரெண்டு கீ இருக்குது. இதுவும் டச் ஸ்கிரீன் செட் இருக்குது. A C power steering power window voice கண்ட்ரோல்லேருந்து எல்லாமே வந்துருங்க. இது ரெண்டாயிரத்தி பத்துக்கு ரெண்டு ஓனர், டீசல் வண்டி தாங்க. இது குவாட்ரா ஜெட் இன்ஜின் தான். இப்போ இன்சூரன்ஸ் லைவாக இருக்குங்க. இந்த வண்டி எழுபத்தி எண்பத்தி ஏழாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. இது கஸ்டமர் வந்து ரெண்டு ரூபா கேட்டிருந்தாரு. வெரி வெரி ஃபைனலாங்க ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் அந்த டாடா மான்சா கொடுத்துலாம். நீங்கள் எங்க வேணா செக் பண்ணிட்டு வாங்க. நம்ம கொடுக்குற வேலை யாராலும் குடிக்க முடியாதுங்க. இந்த வண்டி நீங்கள் தாராளமாக செக் பண்ணிட்டாங்க. ஒன்று எழுபத்தஞ்சு. என்னென்ன வண்டி இருக்கோ எல்லா வண்டி வீடியோ பண்ணிருப்பாங்க. எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டு வாங்க. வரதுக்கு முன்னாடி இந்த வண்டிக்கு வரங்கன்ட்டு கால் பண்ணிட்டு வாங்க. நம்மகிட்ட இருக்கிற வண்டி தான் போட்டிருக்கோம். நம்மகிட்ட இஎம்ஐ ஆப்ஷன் கிடையாதுங்க, லோன் ஆப்ஷன் கிடையாது நம்மகிட்ட. அதே மாதிரி என்ன வண்டி வேணுமோ இருக்கிற வண்டி மட்டும் கேளுங்க, இல்லாத வண்டி கேட்காதீங்க. என்ன இருக்கிற வண்டி நம்மகிட்ட என்ன வண்டி இருக்கோ உடனே அப்டேட் பண்ணுறோம். அந்த வண்டி மட்டும் தான் நம்மகிட்ட இருக்கும். வரதுக்கு முன்னாடி இந்த வண்டிக்கு வரேன்னு கால் பண்ணிட்டாங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாலா கார்ஸ் இருக்கு பார்த்தீங்கன்னா வேலூர் மாவட்டம் காட்பாடிங்க. எப்போ வந்தாலும் கால் பண்ணிட்டாங்க. வீடியோ பார்லாம் இருக்கும். நன்றிங்க.